அன்பார்ந்த நண்பர்களே வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் ஆர்ஜே கணேஷ் பேசுகிறேன். 2017 கோச்சார ரீதியாக சனி பகவான் இருக்கார் பார்த்தீங்களா? அவர் வந்து கோச்சார ரீதியாக வந்து இந்த 12 கட்டங்கள் இருக்குல்ல, அந்த 12 கட்டங்கள்லையும் வந்து அவர் வந்து வரும்போது எப்படி இருக்கிறாரு அப்படிங்கிற பற்றின ஒரு சிறு விளக்கம் உங்களுக்காக, சரிங்களா? இதில் வந்து மேசங்கிறது வந்து முதல் கட்டம், ரிஷபம் ரெண்டாவது கட்டம், மிதுனங்கிறது மூணாவது கட்டம், கடகங்கிறது நாலாவது கட்டம், சிம்மங்கிறது ஐந்தாவது கட்டம், கன்னிங்கிறது ஆறாவது கட்டம், துலாம்ங்கிறது ஏழாவது கட்டம், விருச்சிகம் அப்படிங்கிறது எட்டாவது கட்டம், தனுசுங்கிறது ஒன்பதாவது கட்டம், மகரம்ங்கிறது 10வது கட்டம், கும்பம்ங்கிறது 11வது கட்டம், மீனங்கிறது 12வது கட்டம். இது வந்து காலச்சக்கர சட்டம். அந்த கட்டத்தை வச்சு நார்மலாக வந்து நம்மளுக்கு வந்து ரவுண்டாக தான் இருக்குது இந்த பூமி. அதாவது நீள்கோண வட்ட பாதையில் தான் இருக்கும். நம்மளுடைய வசதிக்காக இப்படி ஸ்கொயராக போட்டுருக்கோம், ஸ்கொயராக இல்லை, சரிங்களா? நீள்கோண வட்ட பாதையில் தான் அப்படி இருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடியதில் கோச்சாரம் அப்படின்னு என்ன, சந்திரன் எங்கே நிற்கிறாரோ அந்த இடத்துல வந்து அந்த சந்திரனிலிருந்து அடுத்தடுத்த கிரகங்கள் வந்து ஒவ்வொருத்தையும் நகர்ந்துட்டே போகுது இல்லை. 2.5 வருஷம் விருச்சிகத்தில் இருக்கார், 2 வருஷம் தனுசில் இருக்கார் அப்படின்னு சொல்கிறார் பார்த்தீங்களா? அந்த மாதிரி சனி பகவான் இருக்கக்கூடிய இடம் சொல்கிறது, குரு வந்து சிம்மத்தில் இருந்தார், இப்போ வந்து கன்னியில் இருக்காருன்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி குரு பகவான் அப்படி எந்த கிரகம் எங்கே நகர்ந்து செல்கிறதோ அது வந்து கோச்சாரம் அப்படிங்கிறது. அந்த கோச்சார் ரீதியாக இருக்கக்கூடிய பலன் அப்படிங்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா, அந்த காலச்சக்கரத்து பிரகாரம் வச்சு ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கோச்சார கிரகத்தை எப்பவுமே மேக்ஸிமம் வந்து லக்கணத்துக்காகவும் பார்க்கலாம், சந்திரனுக்காகவும் பார்க்கலாம். லக்கணத்துக்காக பார்க்கும்போது உயிர் சம்மந்தப்பட்டது, அதை பற்றி விரிவாக பார்ப்போம். சந்திரனை வச்சு தான் அதிகமாக பார்ப்பாங்க. நான் நிறைய பேத்துக்கு டேட்டா பற்றிலாம் தெரியாது, வெறும் ராசி மட்டும் தெரியும். அதனால முன்னோர்கள் வந்து கோச்சாரத்தை வந்து அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா சந்திரனுக்கு வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. அந்த சந்திரன் பிரகாரம் பார்க்குறப்போ இப்போ ஒருத்தருக்கு வந்து மேச ராசி அப்படிங்கிற மாதிரியே வச்சுட்டு இதுலேருந்து பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா 1வது இடத்துல இருக்குன்னு அர்த்தம். இங்கே வந்து சந்திரன் இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது 1வது இடம் அப்படின்னு அர்த்தம். அந்த 1வது இடத்துல இருக்கும்போது சனி பகவான் அந்த 1வது இடத்துல இருந்தாருன்னா அவர்களுக்கு வந்து புத்தி குறைவு அப்படின்னு சொல்லிட்டு முன்னோர்கள் பிரிச்சுக்கிறாங்க. புத்தி குறைவாக இருக்குமாமா. 2வது இடத்துல வந்து சனி பகவான் வந்தாருன்னா வியாதி இருக்குமாமா. 3வது இடத்துல சனி பகவான் வந்தாருன்னா திரவிய லாபம் இருக்குமாமா. 4வது இடத்துல சனி பகவான் வந்தாருன்னா விரோதம் இல்லைன்னா சுரம் இருக்குமாமா. சுரம்னா சூடு. 3வது இடத்துல சனி பகவான் வரும்போது திரவிய லாபம், அதாவது நிறைய லாபம், சரிங்களா? அந்த மாதிரி லாபம் வரக்கூடியது. 5வது இடத்துல வந்து சனி பகவான் இருந்தாருன்னா பல சேதம் ஏற்படும். 6வது இடத்துல வந்து சனி பகவான் வந்தாருன்னா லட்சுமிகரம் ஏற்படும். 7வது இடத்துல சனி பகவான் வந்தாருன்னா சிறை பயம் கலகம், சிறை பயம் கலகம் ஏற்படுறது. 8வது இடத்துல சனி பகவான் வந்தாருன்னா மரண பயம் கஷ்டம். 9வது இடத்துல சனி பகவான் வந்தாருன்னா காரிய நஷ்டம். 10வது இடத்துல சனி பகவான் வந்தாருன்னா பயம் பணச்செலவு. 11வது இடத்துல சனி பகவான் வந்தாருன்னா திரவிய லாபம். மறுபடியும் எப்படி வந்து 3ஆம் இடத்துக்கு வந்து திரவிய லாபமோ அது மாதிரி மறுபடியும் உங்களுக்கு வந்து 11ஆம் இடத்துக்கு வந்து திரவிய லாபம். அதுக்கப்புறம் 12ஆம் இடத்துக்கு சனி பகவான் வரும்போது பிணி சத்ரு செலவு அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து பிரித்து வச்சுக்கிறாங்க. 12ஆம் இடத்துக்கு சனி பகவான் வரும்போது பிணி சத்ரு செலவு இது ஏற்படும்னு சொல்லிட்டு இது வந்து ஒரு பொதுவான முன்னோர்கள் வந்து இந்த ஒவ்வொரு இடத்துலையும் இருக்கும்போது எப்படி இருக்குங்கிற பலன் தான். அந்தந்த ராசிகளுக்கு அந்தந்த அவங்களுடைய ஜாதக கட்டத்துக்கு தகுந்த மாதிரி வந்து பார்க்குறப்போ மாறும். இது ஒத்த வரியில் சொல்லியிருக்கிறாங்க. இது ரொம்ப விளக்கமாக வந்து ஒவ்வொன்றையும் பார்க்கலாம். ஏற்கனவே நிறையா பார்த்துருப்போம். நம்ம இனி அடுத்தடுத்து பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உருவாகும். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் ஆர்ஜே கணேஷ்.